மச்சினிச்சிகள், இன்னொரு பக்கம் அக்காவும் அவர்களுடைய கணவர்களும், அதாவது மச்சினிச்சிகளின் அத்தான்மார்களும்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
உங்களுடைய மச்சினிச்சிகள் அவங்க அக்காவை பத்தி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு கரெக்டா உங்க
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
எங்க அக்கா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அவ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவா?
என்னை தூக்கி போட்டு அடிப்பா.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா?
நல்லா அழுவாங்க சார், அவ்வளவுதான்.
அழுவாங்க.
ஆமா.
ஏய் ஏய் ஏய், சரி பாட்டு. என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
உங்களோட பாப்பாவை அக்காக்கு ரொம்ப பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
How do I tell you?
ஓ, இது பேபி, இந்த பேபியால கிடைச்சதுதான் அந்த பேபி.
பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
என்ன பிடிக்கும்?
பிடிக்குமா உன் பொண்டாட்டி பிடிக்குமா எப்படி கேட்க முடியும்?
இல்ல.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான். இப்படி தான்
தான் சார் சொல்றேன், ஃபன்னெல்லாம் கிடையாது.
ஆ.
இப்போ கூட இவ்வளோ பிடிக்குமா அவ்வளோ பிடிக்குமா அவ்வளோதான் பிடிக்கும்னு சொல்லுவேன் சார்.
அது எப்படி?
அவனு
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு?
பதினாலு வருஷமா தெரியும் சார்.
இவங்கள
இவங்களாம் பதினாலு வருஷம் தான் தெரியும் சார்.
அதான்
ஓவரா கண்ண கட்டுதே.
என்னோட மனசாட்சி அவங்க இருக்காங்க.
ஆ.
அதே விஷயத்தை நான் இவங்ககிட்ட ஷேர் பண்ண எங்க ரியாக்ஷனே வேற போல இருக்கு.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் சும்மா வெளில போனேன், கொஞ்சம் பார்ட்டி பண்ணேன் அப்படின்னா, அப்படியா மாமா என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும். அது இது தூக்கி போட்டு மிதிக்கும். ரைட்டு தானே?
ஆமா சார்.
அடிக்கணும், கிள்ளக்கூடாது.
அடிக்கணும். ஆ.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
திருவிழால பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
ஆமா, Love at first sight.
Love at first sight.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
அப்ப பார்த்தப்ப அவர் உங்களை பார்த்தாரான்னு?
ஆ, பார்த்தாங்க. அவர் ரெண்டு பேரையும் பார்த்தாரு. நல்லா பார்த்துப்பாங்க, அவ கோவப்பட்டாலும் இதா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எங்க அக்காவோட
அழகுக்கும் கலருக்கும்
அழகு படிச்ச படிப்புக்கும்
பியூசி படிச்ச படிப்புக்கும் நல்லா படிச்ச டீசெண்டான மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க. நான் தான் பிடிவாதமா அந்த மீசக்கார வேணும்னு அடம் பிடிச்சேன். இப்ப அணிவிக்கிறேன்.
வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன், சொல்லு டார்லிங்.
ஐயோ,
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
தண்டனை அண்ணனுக்கு.
பாப்பாக்கு எதனா ஒரு கவிதை சொல்றீங்களா?
கொன்னுடுவேன்.
கனவுகள் நிறைந்தன, வாழ்க்கை துணைகள்.
துணைகளா?
நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அக்கா கண்டுபிடிச்சு அதை நீ ஏன் படிச்ச?
அதை படிச்சதால சார் கேட்டு சொல்லுவாங்க.
ஒரு கவிதை இன்னொரு கவிதையை ரசிக்குதா?
என்ன சொல்றேன்?
அக்காக்கு ஞாபகம் இருக்கான்னு கேப்பா. அவர் என்ன கவிதை எழுதி அனுப்புனார் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு?
எனக்கு
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
சொல்லுங்க.
கொஞ்சம் ஷையா இருக்கு சார் சொல்றதுக்கு.
என்ன
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
மெல்ல வேணாம் சொல்லு.
பொருத்திடவா காத்திரு வருகிறேன் கன்னத்தில் தருகிறேன்.
அதே
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
நேரம் எனக்கே தெரியாது ஆமா சார், எடுத்து அது அனுப்ப வச்சிருக்கு போல இருக்கு.
இந்த இந்த கவிதை மேட்ரு. அது யாருக்கும் அனுப்ப வச்சிருக்கு.
அவங்க பேரு
அது என்ன?
ஐயோ வேணாம், மூணு பேர் இருக்காங்க, அதனால யோசிச்சுட்டு இருக்கேன் யாரு
சும்மா சொல்லு.
அதுல பெஸ்ட் யாரு?
இவங்க ஐஷு.
கரெக்ட்.
சார்.
பின்றால நிறைய போடுறான்டா.
அவ வந்துட்டு வீடு தொடக்கிறேன்னு தொடச்சு சமத்தியா ஒரு அடி வாங்கினான். எங்க வாங்கினான்? தரம்
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றான்.
பல்லு அதே ஸ்லாண்டிங்கா உடையிற மாதிரி அடி வாங்கினான். இப்ப கேப் போட்டிருக்கா.
சார் கேப் போட்டு மறைச்சிட்டாங்க சார்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. லுக்கு வேற எங்கேயோ போகுதே.
அவ வந்து அவளுக்கு கடிக்கிறன்னா ரொம்ப பிடிக்கும். கடிச்சு வைக்கிறியா?
கடிச்சு வச்சுட விடுங்க, நம்ம செஞ்சா சாமி கோச்சுக்காது.
எங்க மாமா வந்து டார்லிங் கூப்பிடுன்னு என்ன.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
யாருமே தண்டனை எல்லாம் கொடுக்கல. இதுங்களுக்கு என்ன ஆசையோ அதெல்லாம் அக்காக்கு தண்டனை.
கரெக்டா கட்டுவிட்டா.
வந்து இந்த ஷூட் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அவருக்கு தண்டனை
அவருக்கு இருக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அப்படி கூப்பிட்டது இல்லை இது வரைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன். சொல்லு டார்லிங்.
ஐயோ
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இங்கிலீஷ் தெரியாதுல்ல, தமிழ்ல சொல்றேன்.
திக்குமுக்காடுற அளவுக்கு அவங்களுக்கு நீங்க அதை கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க அவங்களை சாப்பிட வைக்க வேண்டியது உங்க வேலை. என்ன மாதிரி
இவன் ஒன்ன குத்துறப்ப நீ இங்கிட்ட அங்கிட்டுமா ஓடக்கூடாது, கரெக்டா வாங்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆபரேட் பண்ணி குத்து வாங்கிக்கிறேன். அப்பதான் ஆட்டம் முடிஞ்சு சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம்.
எது
வச்சுட்டே இருந்தாங்கன்னா வேண்டான்னு சொல்லுவாங்க, ஆனா வச்சுட்டாங்கன்னா சாப்பிட்டுருவாங்க.
வச்சுனா சாப்பிடுவாங்க. அது மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துறோம். எல்லாம் சும்மா
கொன்னுடுவேன்.
ஆண்டி தப்பா எடுத்துக்காதீங்க.
காரமா இருக்காது. ஓ, அந்த வடை தான் போயிட்டு இருக்கா அப்ப உள்ள.
சிவாஜி
என்ன தெரியல, சொல்ல முடியாம தான் இருக்கீங்களா?
கொஞ்சம் பெட்டரா இருக்கும். மோருமா?
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா. விஷம் அப்படித்தானே இருக்கும்.
இல்ல குடு.
நான் குடுன்னேன், அது ஊட்டணுமான்னு கேக்குது. மேக்சிமம்
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ. போவோம்.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா அங்கிள்? உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல?
நீங்க ஒண்ணு
அடடா, என்ன இது சின்ன பிள்ளையாட்ட சாப்பிட்டுட்டு அள்ளி வெய்.
எங்க அம்மா வந்திருந்தா இன்னொரு அஞ்சு ஊட்டி இருப்பாங்க.
அம்மா, என் பெத்த தாய ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே.
மோந்து பக்கத்தை சாப்பிடு.
ஐயோ
கொடுத்தேன். அவன் பாவம் என்ன நிலைமையில இருக்கானே தெரியாம நீ கொஞ்சம் சொல்றவன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
டெய்லி முட்டை இருந்தா போதும் அவருக்கு.
ம்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப நீ அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.